Hi friends, welcome to Kurinji dot com. School விட்டு வரும் குழந்தைங்களுக்கு ஒரு கப் அளவுக்கு கொண்டக்கடலையும் ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் இருந்தால் போதுங்க. சுட சுட இந்த மாதிரி செய்து கொடுங்க. இது குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் எல்லாருமே விரும்பி சாப்பிடக்கூடிய ஒரு ஸ்நாக்ஸ் ரெசிபியாக இருக்கும். இப்போ நான் இதுக்கு மெஷரிங் கப்பில் ஒரு கப் அளவுக்கு கொண்டக்கடலை எடுத்துகிட்டு நல்லா தண்ணி விட்டு அலசிட்டு தண்ணி விட்டு ஒரு எட்டு மணி நேரம் ஊற வச்சு எடுத்திருக்கேன். இது கூட நம்ம ஒரு கால் கப் அளவுக்கு பொட்டுக்கடலை சேர்க்க போகிறோம். பொட்டுக்கடலை சேர்க்கும் போது நல்ல ஒரு பைண்டிங் கொடுக்கும். இப்போ இந்த பொட்டுக்கடலையை ஃபஸ்ட்டு மிக்சி ஜாரில் சேர்த்துட்டு இந்த ரெசிபிக்கு தேவையான அளவுக்கு காரத்துக்கு நம்ம வரமிளகாய் தான் சேர்க்க போகிறோம். பச்சை மிளகாய் சேர்க்க போகிறதில்ல. நான் ரெண்டு வரமிளகாய் சேர்த்துருக்கேன். இது கூட ஒரு கால் ஸ்பூன் பெருஞ்சீரகம், அரை ஸ்பூன் உப்பு, ஒரு ரெண்டு சிட்டிகை அளவுக்கு பெருங்காயத்தூள் சேர்த்துக்கலாம். இப்போ இந்த பெருங்காயத்தூள், பெருஞ்சீரகம், இஞ்சி, பூண்டு இதெல்லாம் நம்ம சேர்த்து செய்கிறதுனால அந்த குழந்தைங்களுக்கு பார்த்திங்கன்னா நெஞ்சு கரிக்கிறது அந்த மாதிரி எதுவுமே ஆகாதுங்க. நல்ல செரிமானமும் கொடுக்கும். பெருங்காயத்தூள் சேர்க்கறதுனால வாய்வு பிரச்சனையும் இருக்காது. இப்போ நம்ம பொடி பண்ணி வச்சுருக்க பொட்டுக்கடலை பவுடரை ஒரு பவுலில் சேர்த்துட்டு ஊற வச்சு தண்ணியை வடிகட்டி வச்சுருக்க கொண்டக்கடலையை மிக்சி ஜாருக்கு மாற்றிக்கலாம். இப்போ நம்ம கொண்டக்கடலையில் எப்பயும் சுண்டல் பண்ணி கொடுத்தா யாருமே சாப்பிட மாட்டாங்க. நமக்கு ஈவினிங் டைமில் பார்த்திங்கன்னா பஜ்ஜி, போண்டா அந்த மாதிரி ஏதாவது கிறிஸ்பியாக சாப்பிடணும்னு ஆசைப்படுவாங்க. அதே கொண்டக்கடலை வச்சு நீங்கள் இந்த மாதிரி கிறிஸ்பியாக பண்ணி கொடுங்க, எல்லாருமே விரும்பி சாப்பிடுவாங்க. இப்போ இது கூட ஒரு சின்ன துண்டு இஞ்சி பொடி பொடியாக கட் பண்ணி சேர்த்துட்டு ஒரு நாலு பல்லு பூண்டும் சேர்த்து இந்த கொண்டக்கடலையை பார்த்திங்கன்னா இந்த மாதிரி கொர கொரன்னு அரைச்சி எடுத்துக்கலாம். நம்ம கடலைப்பருப்புக்கு க வடைக்கு அரைப்போம் இல்லைங்களா, அந்த பதத்துக்கே அரைச்சி எடுத்துக்கோங்க. இது யாருமே நம்ப மாட்டாங்க நம்ம கொண்டக்கடலையில் செஞ்சதுன்னா அவ்வளோ கிறிஸ்பியாக நல்லா கடலைப்பருப்பு சேர்த்து செய்த மாதிரியே இருக்குங்க. இப்போ இது கூட ஒரு பெரிய வெங்காயத்தை நல்லா பொடி பொடியாக கட் பண்ணி சேர்த்துக்கலாம். பொடியாக கட் பண்ண கருவேப்பிலை தழை, நல்லா பொடி பொடியாக கட் பண்ண கொத்தமல்லி தழையும் சேர்த்துட்டு இப்போ இதை நல்லா கலந்து விட்டுக்குங்க. இதில் நம்ம பச்சை மிளகாய், மிளகாய் தூள் இதெல்லாம் எதுவுமே சேர்க்கலைங்க. அதனால் குழந்தைங்களுக்கு சாப்பிடும்போது வாயில் கடிப்படாமலும் இருக்கும். இப்போ உப்பு, பெருங்காயத்தூள், பெருஞ்சீரகம், இஞ்சி, பூண்டு எல்லாமே சேர்த்தாச்சு. இப்போ இந்த மாவு பார்த்திங்கன்னா நம்ம பொட்டுக்கடலை சேர்த்துருக்கிறதுனால நல்ல கரெக்டான ஒரு பதத்தில் இருக்குது பாருங்கள். இப்போ இதை நீங்கள் எண்ணெயில் வடையாக தட்டி போட்டு பொரிச்சு எடுக்கிறதுனால எடுக்கலாம். இது பிரிஞ்சு போகாது. நம்ம பொட்டுக்கடலை பவுடர் சேர்க்கறதுனால நல்லா பைண்டிங் தன்மையோடு இருக்கும். உங்களுக்கு எண்ணெயில் பொரித்து கொடுக்க விருப்பம் இல்லாதவங்க இதை நம்ம ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மட்டும் எண்ணெய் விட்டுட்டு, ஆனால் எண்ணெயில் பொரிச்ச மாதிரி நல்லா கிறிஸ்பியாகவும் சுட்டு எடுத்து கொடுக்கலாம். இது பார்த்திங்கன்னா நல்லா வந்து டயட்டில் இருக்கிறவங்க கூட இந்த மாதிரி செய்து சாப்பிட்லாங்க. எப்பயும் சுண்டலே சாப்பிடாம கண்டிப்பாக இந்த மாதிரி ஒரு தடவை ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ நான் இதை இந்த மாதிரி ஒரு ஓவல் ஷேப்புக்கு ரெடி பண்ணி எடுத்திருக்கேன். இப்போ ஒரு சின்ன கடாயில் ஒரு ரெண்டுலேருந்து மூணு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு தான் எண்ணெய் விட்டுருக்கேன். எண்ணெய் நல்லா சூடானதும் இதில் நம்ம தட்டி ரெடி பண்ணி வச்சுருக்க எல்லா மாவையும் ஒன்று ஒன்றா அடுக்கிக்கலாம். அடுக்கிட்டு ரொம்ப ஹை ஃப்ளேமில் வைக்காதீங்க, மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு நல்ல ஒரு பக்கம் வெந்து வந்ததுக்கப்புறம் திருப்பி போட்டுக்குங்க. இது கிட்டத்தட்ட நம்ம எண்ணெயில் பொரிச்ச மாதிரியே தாங்க இருக்கும்.
வடை பஜ்ஜி சாப்பிட்ணுன்னு ஆசையாக இருக்கும். ஆனால் அதே சமயம் ரொம்ப ஹெல்த்தியாக கொண்டக்கடலை வச்சும் இந்த மாதிரி பண்ணி கொடுக்கலாங்க. கொண்டக்கடலையில் எப்பயும் ஒரே மாதிரி சுண்டல் பண்ணாமல் கண்டிப்பாக இந்த மாதிரி செய்து பாருங்கள். இதை நீங்கள் ஸ்நாக்ஸ் ஸ்நாக்ஸாகவும் சர்வ் பண்ணலாம். அதே சமயம் லஞ்சுக்கு சைட் டிஷ்ஷாக கூட சாப்பிட்லாங்க. ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ இது ரெண்டு பக்கமும் நல்லா வெந்து கமகமன்னு நம்மளோட கொண்டக்கடலை கட்லெட் ரெடி ஆகிடுச்சு. இதை கட்லெட்டு வடை எப்படி வேணால் சொல்லலாங்க. அவ்வளோ சூப்பராக இருக்கும். இதுக்கு சைட் டிஷ் எதுவுமே தேவைப்படாது. ஈவினிங் டைமில் டீ காஃபியோட கிறிஸ்பியாக சாப்பிட்ணுன்னு நினச்சிங்கன்னா கண்டிப்பாக இந்த ஸ்நாக்ஸை ட்ரை பண்ணி பாருங்கள். நம்ம கொண்டக்கடலையை மட்டும் ஊற வச்சு எடுத்து ஃப்ரிட்ஜில் ஃப்ரீசரில் வச்சுக்கிட்டோம்னா தேவைப்படுறப்பெல்லாம் சட்னி இந்த மாதிரி பண்ணி கொடுக்கலாம். சுட சுட நம்மளோட ஸ்நாக்ஸ் ரெடி. இது எவ்வளோ கிறிஸ்பியாக இருக்குன்னு பாருங்கள். சாப்பிட்றதுக்கும் அவ்வளோ டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். கண்டிப்பாக இந்த ஸ்நாக்ஸ் ரெசிபியை நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ரிலேட்டிவ்ஸோடு இந்த வீடியோவை ஷேர் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.